என்ன சொல்ல போனா பெற்றோர்கள் ஹயாத்தா இருக்கிறது சுவர்க்கத்தின் வாயில்கள் நமக்காக திறந்து வைக்கப்பட்டிருப்பதை போல. அதற்கு அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யாரேனும் ஒரு ஆண், ஒரு முஸ்லிமான ஆண், தாய் தந்தை இருவரும் உயிரோடு இருந்து நல்ல முறையில் அவர்களுக்கு பணிவிடை செய்கிறார், நல்ல முறையில் நன்மைகள் செய்கிறார், தேடி தேடி போய் உபகாரம் செய்கிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இவர் நன்மை செய்யக்கூடிய மகன், பெற்றோரை பராமரிக்கக்கூடிய மகனுக்கு ஹயாத்தாக இருக்கிற இரண்டு தாய் தந்தை சுவனத்தின் இரண்டு வாசல்களை போல. அப்ப இவருக்கு இரண்டு சுவன வாசல்கள் திறந்திருப்பதை போல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இல்ல யாரேனும் ஒருவர் வஃபாத், ஒருவர் ஹயாத் என்கிற போது சுவனத்தின் ஒரு வாசல் இவருக்கு திறந்திருக்கிறது. அப்ப இவர் செய்யுகிற பணிவிடை, இவர் பெற்றோரை பராமரிப்பது, அவர்களுக்கு செய்யுகிற நன்மைகள், அவர்களுக்கு செலவழிக்கிற காசு பணங்கள், இன்ன பிற உபகாரங்கள் எல்லாம் இவரை எளிதாக சுவனத்திற்கு கொண்டு செல்லும் என்ற அர்த்தம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். நம்ம பெருமானார் சொல்லுவாங்க, இதே பெற்றோர் உன் மீது அதிருப்தி கொண்டால், பெற்றோர்கள் உன் மீது கோபம் கொண்டால் அவர்கள் திருப்தி கொள்கிறவரை அல்லாஹ் திருப்தி கொள்ள மாட்டான் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த காலத்துல ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயம், எல்லோரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பெற்றோரை பகைத்து கொண்டு அவர்களது அதிருப்தியை சம்பாதித்துக் கொண்டு நாம் இறை பொருத்தத்தை பெற முடியாது கண்ணியமிக்கவர்களே. எனவே பெற்றோர் ஹயாத்தாக இருப்பவர்கள் என்ன நமக்கு பாதகமாக செயல்பாடுகள் இருந்தாலும் சரி, ஏன் நமக்கு அநீதியே செய்திருந்தாலும் கூட, இந்த ஹதீஸிலே அடுத்த வார்த்தை அப்படித்தான் வருகிறது. சஹாபி கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு அவர்கள் அநீதி செய்தாலும் கூட நான் அவர்களோடு உறவாட வேண்டும்.